பீ ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். தினந்தோறும் அதிகாலையில் பல்வேறு கடற்கரையில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி என்னென்ன மீன்கள்லாம் கொள்முதல் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். மீன்கள் வந்து வர்றதுக்கு லேட்டானதுனால கொஞ்சம் மீன்களை வீடியோவில் காமிக்க முடியலை. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கருப்பு வாவல் வந்துருக்குது. நல்ல பெரிய சைஸ் கருப்பு வாவல். இதுவுமே பார்த்தீங்கன்னா அரை கிலோ 600 கிராம் அந்த சைஸில் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குருவலை வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான குருவலை. இது இன்னைக்கு ஃபுல் மீனாக போட்டிருக்கோம். மீனை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சீலாவில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். அரை கிலோ 600 கிராம் முக்கால் கிலோ அந்த சைஸில் வந்துருக்குது. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவாயில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம் இன்றைக்கி. இதுவுமே பார்த்தீங்கன்னா அரை கிலோ 600 கிராம் சைஸில் வந்துருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமில்ல ரெண்டு டைப்பாக போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு 6-7 நிற்கிறப்பட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமில்லே வந்து 400 கிராம் அரை கிலோ அந்த சைஸில் வந்துருக்குது. நம்ம எப்பவுமே சொல்கிற மாதிரி தூண்டில் மீன்கள் தான் எடுப்போம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலை வந்துருக்குது. நல்ல கரமட்டி சாலை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அயிலை வந்துருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான அயிலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா புளி மீன் வந்துருக்குது. கிலோவுக்கு 3-4 நிற்கிறோட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சூறா வந்துருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோலேருந்து 1 கிலோ சைஸ் வரைக்கும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்கையில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா 1 கிலோ அந்த சைஸில் வந்துருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாவாழை வந்துருக்குது. இது சுண்ணாம்பாளுன்னு சொல்லுவாங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான சாவாழை வந்துருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ 1 கிலோ அந்த சைஸ்லலாம் இருக்குது. மீனோட கண்ணை பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ப்ளூ நண்டு வந்துருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா கிலோக்கு ஜஸ்ட் 4 தான் நிற்கும் உங்களுக்கு. குவான்டிட்டி கம்மியாக தான் வந்திருக்கு. அதனால் தேவைப்பட்டவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் நண்டு வந்துருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா கிலோக்கு 4-5 தான் நிற்கும் உங்களுக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான ரெட் நண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை குட்டி வந்துருக்குது. கிலோக்கு ஜஸ்ட் 4 to 5 தான் நிற்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஃபிஷஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம பீரிச் கான்டாக்ட் நம்பர் 7558104104 நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண 1 ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறோம். நன்றி.